பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, மாசி ஆறு, சஷ்டி திதி, தேய்பிறை. MESHAM RISHIBAM இரண்டு ராசிக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு ஒரு பொது பலன், ஐம்பது சதவீதம் மட்டுமே. முழுமையான பலன் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே தெரிய வரும். மேஷ ராசிக்காரர்கள் உங்களோட வயது குறைந்தவர்களுடன் எந்தவித கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவு வந்து ஒரு திருப்தியும் திருப்தியற்ற நிலையும் இரண்டும் கலந்து இருக்கும். உடல்நிலையில் வந்து ஒரு வித மந்தமான போக்கை நிலவும். உண்ணும் உணவில் வந்து கவனமுடன் இருங்கள். மற்றபடி பணவரவு, தொழில், வேலை, மாணவரின் கல்வி எல்லாம் சுமாராக இருக்கும். தங்களுக்கு நட்சத்திர பலன் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து நாள் சரியில்லை. பரணிக்கு நாள் நன்றாக உள்ளது. கார்த்திகை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களை விட வயதில் மூத்தவர்களுடன் எந்த விதமான உடல் மனம் சார்ந்த எந்த வித கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அது ஒருவித சந்தோஷமாக தருவதாக இருக்கும், மன சங்கடத்தையும் உண்டாக்குவதாக இருக்கும். அது உங்கள் உடல் நலத்தையும் சில நேரம் பாதிப்படைவதாக செய்யும். மற்றபடி வேலை, தொழில், பணவரவு எல்லாம் வந்து ஒரு நேர்மைத்தன்மை கொண்டதாக இருக்கும். உங்கள் பேச்சில் வந்து ஒரு வேகம் இருந்தாலும் அதில் வந்து ஒரு நேர்மை இருக்கும். இருந்தும் சில நேரத்தில் அவசரப்பட்டு பேசிவிட்டோமோ என்ற யோசனையும் தோன்றும். போதை மட்டும் கவனித்து தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி மாணவரின் கல்வி, தொழில், வேலை, பணவரவு எல்லாம் சிறப்பாக இருக்கும். தங்களுக்கு நட்சத்திர பலன் கார்த்திகை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணிக்கு நாள் நன்றாக உள்ளது. மிருகசீரிஷம் நாள் சரியில்லை. வாழ்க வளமுடன்.